ஹாய், இன்னைக்கு என்னன்னா டே ஃபைவ். இன்னைக்கு அஞ்சாவது நாள் நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்ன அவங்க பசங்க லீவில் போய் ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னு. நம்ம ஸ்கூல் சேஞ்ச் பண்ணதுனால, அதனால சிபிஎஸ்சி சிலபஸ்ன்றதுனால இவங்களுக்கு இந்த மாதமும் ஸ்கூல் இருக்குது. வேன் வந்துருச்சு, நம்ம வேனில் ஏற்ற போகிறோம். பசங்களும் ஆல்ரெடி வந்திருக்காங்க. அதில் வேறு இவங்க அந்த அஞ்சு நாளுமே விதவிதமாக ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போட்டு போகிறாங்க. யூனிஃபார்ம் வந்து ஜூன் மாதம் தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் வந்து அது வரைக்குமே இவங்க கலர் ட்ரெஸ்ஸில் தான் போவாங்க. இவங்களோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. நம்ம இப்போ வேனில் ஏற்றி விட்டுலாமா? வேன் வந்துருச்சு, ரிட்டர்ன் போய் திரும்பி வரும். சுஜன் வந்து ரொம்ப மெச்சூர் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்கூலில் சேர்க்கும் போது அழுதுகிட்டே போனார். இந்த ஸ்கூலில் வேனில் போக போகிறாரு, எப்படி போக போகிறாருன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ஜாலியாக போகிறாரு, ஒரே ஆர்வம் தான்.
வாங்க.
இப்படி போடா வச்சு பார்த்தீங்களா, one side bag. Thank you sister.
Madam, நேற்று உள்ளே தான் விட்டு போனாங்க.
Ah okay okay, சொன்னாங்க சொன்னாங்க. ஓகே, குழந்தைங்க வந்து ரொம்ப ஜாலியாக போகிறாங்க. நம்மளுக்குமே கொஞ்சம் தைரியமாக இருக்குது, அவங்க வந்து பயப்படாமல் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே பாய், நம்ம போய் டிஃபன் கடை பார்க்கலாம் வாங்க. பாய்.